Hi friends, welcome to Ruba Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா 1 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் செடி எங்கே வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். இது வந்து பார்ட் 2ல். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா செடிகளும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஜாடிகளும் இங்கே வந்து கிடைக்கிது, அதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பார்ட் 1ல் வந்து கவர் பண்ணாத ரோஸ் செடிங்க தான். ரோஸ்னால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அதை வந்து உங்களுக்காக காட்டியிருக்கேன். ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வந்துட்டு கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கான 10 டிப்ஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பூ பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 10 டிப்ஸ் போட்டிருக்கேன். ரோஸை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கணக்கான டிப்ஸ் வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் நம்ம அன்றாட வாழ்க்கையில் எதை வந்து சுலபமாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த டிப்ஸ்லாம் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரோஸ் செடியோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் தாங்க இருந்தது. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. விலையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். இதை நீங்கள் வாங்கிட்டு போய் உடனே எடுத்தோடனே ஜாடியில் மாற்றிடக்கூடாது. ஒரு 2 டேஸ் கழித்து தான் மாற்றணும். நம்ம இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒன் சைடு ஃபுல்லாகவே இந்த கார்டனை வந்து சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த ஷெட்டுக்குள்ளே இருக்கிற செடிங்களை தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நாற்று மட்டும்தான் இருக்குது. நாற்று விட்டு வச்சுருக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி, கோஸ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி செடிகள்லாம் வந்து இங்கே நாற்று விட்டு வச்சுருக்காங்க. கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா 10 வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி மிளகாய், தக்காளி எல்லாத்துலேயுமே 10 வெரைட்டி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வாங்குறவங்களுக்கும், அதாவது விவசாய நிலத்துக்கு வாங்குறவங்களுக்கும் தருவாங்க. நம்மளை மாதிரி மாடி தோட்டத்தில் வளர்க்குறவங்களுக்கும் தருவாங்க. நம்ம வந்துட்டு எல்லா நாற்றுலேயும் வந்துட்டு ஒன்று ஒன்று கேட்டால் கூட நம்மளுக்கு தருவாங்க. ஆனால் இதில் வந்துட்டு நிறைய கத்திரிக்காய் வெரைட்டி இருக்கும். பச்சை கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய் அது மாதிரிலாம் வந்துட்டு நிறையா இருக்கும். அதில் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நாற்று தாங்க. இதெல்லாம் வந்துட்டு 1 ரூபா தான். நீங்கள் மொத்தமாக வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5-6 செடி எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே செண்டு மல்லி, அப்புறம் சீசனுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். காலிஃப்ளவர், கோஸ் எல்லாமே கிடைக்குங்க. காலிஃப்ளவர், கோஸ்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு வந்து வருமான்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நல்லா வருங்க. அது வந்து எப்போ விதைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்டோபர் மாதம் வந்துட்டு செடி வாங்கிட்டு வந்து நட்டோம்னா கண்டிப்பாக வந்துட்டு ஜான்வரி வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைகளில் விற்கிற காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க பூச்சிக்கொல்லி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பூன்றதுனால அதில் வந்துட்டு அப்படியே தேங்கி தேங்கி இருக்கும். அது வந்துட்டு நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் போகாது. இந்த மாதிரி காலிஃப்ளவர் செடியெலாம் நம்ம வாங்கிட்டு வீட்டிலே வளர்க்கும் போது நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. பசங்களுக்கும் தைரியமாக கொடுக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வாங்கி உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். நம்ம இப்போ இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த கேட்டஸ் செடிலாம் பார்த்திங்கன்னா 250 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த கலர்ஃபுல்லான ஸ்டோன்ஸோடு பார்க்கும்போது ரொம்பவே அட்ராக்டிவாக அழகாக இருந்தது. பார்த்திங்கனாலும் இதுவும் ஒரு வகை கேட்டஸ் தாங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இதோட பேர்லாம் நான் கேட்கல. இது வந்து பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரை, ஞாபக சக்திக்கு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த கீரை தான் இது. இது பார்த்திங்கன்னா தொட்டாச்சினிங்கி. அதாவது இதில் வந்துட்டு காந்த சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இதை டச் பண்ணும் போதெல்லாம் நம்ம உடம்புக்கு வந்து சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தால் ரொம்பவே நல்லது. இந்த செடியை வந்து 48 நாள் நம்ம தொட்டுகிட்டே இருந்தோம்னா நம்ம ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜாடி வகைகள் தாங்க. இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாஸ்டிக் ஜாடிகள், அப்புறம் க்ரோ பேக்ஸ் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 10 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து 500 ரூபாய் வரைக்குமே இருந்ததுங்க க்ரோ பேக்ஸ் அண்டு ஜாடிகள்லாம். நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, இது வந்து 10 ரூபா 15 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது. இதே சைஸில் வந்துட்டு கொஞ்சம் திக்கான பிளாஸ்டிக்காக இருந்ததுன்னா அது 15 ரூபாயும், கொஞ்சம் மெலிசாக இருந்ததுன்னா அது 10 ரூபாயிலையும் இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் தான். இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு கம்மியான செடி தான் வச்சுருக்கோன்னா இந்த சைஸே போதும். இது வந்து 1 லிட்டர் வந்து பிடிக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 90 ரூபான்னு சொன்னாங்க. இது பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய ஜாடிகள்லாம் இருக்குது. நம்ம மரம் வளர்க்குற அளவுக்கான ஜாடிகள் கூட இருந்தது. இது பார்த்திங்கன்னா 280 ரூபாய் இந்த ஜாடியோட ரேட்டு. இந்த மாதிரி கீரை விதைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா இந்த மாதிரிலாம் விதைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஜாடிகள் வாங்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கலருமே ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து தண்ணிலாம் போகாமல் இருக்கிறதுக்கு பிளேட் கொடுத்துருக்காங்க. அதோட ரேட் பார்த்திங்கன்னா 280 ரூபாய் சொன்னாங்க. இங்கே இருக்க ஜாடிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே தரமாக இருந்தது. அதாவது மோர் தென் 5 இயர்ஸ் வர மாதிரி தான் இருந்தது. ஒரு தடவை நம்ம வாங்கிட்டால் ஒரு 5 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாமல் நம்ம வந்து ஜாடியை வச்சுக்கலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க ஜாடி பார்த்திங்கன்னா 70 ரூபா தாங்க. நம்ம வந்துட்டு ரோஸ் செடிலாம் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி ஜாடி வந்து நல்லாயிருக்கும். 70 ரூபா. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 80 ரூபா. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ரோ பேக்ஸ் இருந்தது. அதாவது 12 × 12, 15 × 15 அந்த மாதிரி சென்டிமீட்டர்ஸில் இருந்தது. அதாவது 12 × 12 பார்த்திங்கன்னா 60 ரூபானும், 15 × 15 வந்துட்டு 70 ரூபாயினும் இருந்தது. அந்த 15 × 15 வந்து நம்ம வந்துட்டு மரம் வளர்க்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த நர்சரியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டம் புதுக்கூரைப்பேட்டை கிராமத்தில் பசுமை கூடம் அமைத்து காய்கறி தோட்டம் பயிருக்கு தேவையான இது விவசாயத்துக்கு தேவையான மிளகாய், கத்திரி, தக்காளி, செண்டு மல்லி இது அமைத்து தரோம். மற்றபடி பூங்கன்று, மரக்கன்று, தோட்டத்துக்கு மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா கன்றும் கொடுக்குறோம். திரும்பி பார்த்தீங்கன்னா இப்போ வேலி பென்சிங் வேலி, தோட்டத்துக்கு தேவையான பென்சிங் வேலியும் அமைத்து தரோம்.
இதோட அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
தேவையான நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.